Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா pongal deep cleaning தாங்க. பொங்கல்னு வந்தாலே முதல்ல க்ளீனிங் தாங்க. வீடு எல்லாமே ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாமே டீப் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஆனால் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் எடுத்த வீடியோங்க. இந்த கிச்சனில் இருக்கிற பாட்டில் எல்லாமே எடுத்து போட்டு வாஷ் பண்ணி அதை அதை நல்லா உலர்த்தி தண்ணியெல்லாமே தொடச்சி வைக்கணுங்க. மற்றபடி நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் இது எல்லாமே வந்து வேறு ஒரு கொட்டி வச்சுட்டு அந்த பாத்திரத்தையுமே கழுவணும். மேலே இருக்கிறது எல்லாமே இறக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு ரொட்டீன் ஒர்க் இருக்குங்க. சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு நம்ம ரொட்டீன் வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்கும். கபோர்டில் இருக்கிற கிளாஸ் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு நீட்டாக ஷெல்ஃபெல்லாம் தொடச்சிட்டு அதையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு வச்சாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் வெளியே எடுக்கணும். எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஷீட்டெல்லாம் மாற்றணுங்க. அது எல்லாமே மாற்றிடலாம். இப்போ வந்து கிச்சனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃபேனை போட்டு விட்டோம்னா நல்லா ஆறிட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த பாட்டில்ஸு, இந்த சம்படம், இந்த பெரிய பெரிய பக்கெட்டு இது எல்லாமே நம்ம கழுவிட்டு வந்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே லாஃப்ட் இருக்கிற திங்ஸ் எல்லாமே கீழே இறக்கியாச்சுங்க. லாஃப்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து தொடச்சி கொடுத்துருவாரு. ஃபேனுமே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் நான் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நான் ஷீட்டெல்லாம் மாற்றிட்டு திங்ஸ் எல்லாம் மட்டும் உள்ளே வச்சிடலாம். கார் பார்க்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா காரெல்லாம் வெளியே நிறுத்திட்டு எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக கமுத்தி விட்டுருக்கேன். சைட் பை சைடாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொட்டீன் ஒர்க்கு இருந்தே இருக்குங்க. சிம்பிளாக சமைச்சிக்குவேங்க. ஒரு நாள் வந்து தக்காளி சாதம், ஒரு நாள் வந்து பாசிப்பருப்பு குழம்பு, ரசம், ஒரு பொரியல், இந்த மாதிரி சமைச்சிக்குவேன். பசங்களுக்கு காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்செல்லாம் வந்து கொடுக்கறதுனால காலையிலே சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டு நமக்கு க்ளீனிங் வேலையெல்லாம் நான் கண்டினியூ பண்ணிக்குவேன். நான் ஒருத்தியே தாங்க செஞ்சேன். எல்லா வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒருத்தியே தான் செஞ்சேன். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்கும் நான் முடிச்சிட்டேங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டைனிங் டேபிளில் இருக்கிற சின்ன சின்ன பொருள் உட்பட எல்லாத்தையுமே அந்த ஃப்ளார் வாஸ்லேருந்து அந்த ஜாடியிலேருந்து அதை வைக்கிற ட்ரேலேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஜன்னல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு நீட்டாக ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சி எடுத்தாச்சுங்க. டேபிள் டைனிங் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க. அதில் வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் அவ்வளோ டம்ப் பண்ணி வைக்காததுனால அவ்வளோ நீட்டாக இருக்குதுங்க. இப்போ வந்து மேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சதை வந்து மேலே அடுக்கி கொடுத்துட்டாரு.
இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஓப்பனில் விட்டுட்டு நான் ஃபேனையும் போட்டு விட்டுருவேன். இப்போ கிராசரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாட்டிலையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். நமக்கு நியூ இயர் முடிஞ்சு செகண்டு தேர்டில் வந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம கிராசரி வந்து ஃபைவ் சிக்ஸ் வாங்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம கிராசரியும் வாங்கி வச்சுட்டு பாட்டிலையும் வந்து கழுவிட்டு அது வந்து ரொம்ப கிளம்ஸியாக இருக்கும். மளிகை சாமான் வாங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலு சம்படம் எல்லாமே கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரீசேஞ்ச் எல்லாம் கூட பண்ணியிருந்துருக்குறேங்க. இந்த வந்து இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருந்தது, இது கொஞ்சம் சைடில் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஸ்பேசியஸாகவே இருக்குது. எனக்கு கிச்சன் கவுண்டர் டாப் துடைக்கவே வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்ததுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செமி மாடுலர் கிச்சன் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷீட்டெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணால் வரக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம கேலண்டர் ஷீட்டே வந்து போட்டு விட்டுட்டேன். சரி, இது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆர்டர் பண்ணி ஷீட் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து நிறைய காலண்டர் ஷீட் இருந்தது, அதை வந்து சேஞ்ச் பண்ணி நீட்டாக நான் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கிராசரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ம இட்லி அரிசி மட்டும் தான் கொட்டாமல் இருக்குங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா சம்படத்தில் கொட்டிட்டோம்னா கம்ப்ளீட்டாக நமக்கு கிராசரி ஸ்டோரேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். மளிகை சாமான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு வாங்கினா போதுங்க. ஒன் மந்த்துக்கு தேவை என்ன பேசிக்காக த சமைக்கணுமோ அதை மட்டும் வாங்கினா போதுங்க. எக்ஸ்ட்ரா நமக்கு வாங்கி அதை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது என்னை கேட்டால். மைக்ரோவேவ் அவன் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீம் க்ளீனிங் எல்லாம் பண்ணிவிட்டு நல்லா டவலெல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. அதில் இருக்கிற ட்ரே எல்லாம் கழுவியாச்சு, ஜாடி இதெல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கட்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பேப்பர்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. க்ளீனிங் வேலை ஆரம்பித்த அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மழை விடாமல் பெஞ்சிட்டே இருந்தது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளார் வாஷ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு போர்வையை விரித்து நல்லா ஃபேன் காற்றுலேயே நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்குங்க. கொஞ்சம் கருப்பாக கூட இருந்ததுங்க. நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரைட்டாக இருந்தது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் எல்லாம் தொடச்சி ஒட்டடையெல்லாம் அடித்து கொடுத்துட்டாருங்க. டிவி யூனிட்டுமே வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு தொடச்சி கொடுத்துட்டாரு. நான் வந்து இந்த ஃப்ளார் வாஷ் எல்லாம் நல்லா வந்து ஒரு மூணு நாள் வந்து நல்லா ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சு வச்சுருந்தேன். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் செட் பண்ணி வச்சிட்ருக்கேன் நான்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இருக்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா அந்த டீப்பாய் க்ளீன் பண்ணுறது, சைட் டேபிள், அந்த dressing table cum study table, இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எது எது தேவையில்லாத திங்ஸோ அது எல்லாமே டீக்ளட்டர் பண்ணிடலாம். அடுத்து ரூம்களிலும் வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் எல்லாமே வந்து க்ளீன் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வார்ட்ரூப்பில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணணும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் டைம் எடுத்துருச்சு. நமக்கு pongal வேலை செஞ்சுட்ருக்கும்போதே ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை, பசங்களுக்கு ஸ்கூல் லீவு தான், மார்க்கெட் கூட போக முடியலைங்க, அந்தளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு லோக்கல் ஷாப்பில் போயிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. மழையிலே வந்து பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து ஒரு ஆறு நாளைக்கு தேவையான காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம காய்கறிலாம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்லயே வந்து மீல் பிளானிங் பண்ணிவிட்டு நம்ம வாரத்துக்கு வந்து என்ன சமைக்கிறோன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரணும். அப்படி இல்லாமல் பிளாங்காக போனோன்னா என்னென்ன வெஜிடபிள்ஸ் நிறைய வாங்கிட்டு வந்துடுவாங்க, வேஸ்ட்டும் ஆயிரும், மணியும் வேஸ்ட்டு. மண்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பார், இந்த பொரியல், டியூஸ்டே இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணோன்னா கரெக்டாக வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம். வெஜிடபிள்ஸ் கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுமே வாங்கிட்டு வந்துருந்தாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து அந்த பேக்கரி கடையிலலாம் வாங்காமல் ஹோல்சேல் கடையில் வாங்கிடுவேன் நான். விலையுமே வந்து பார்த்திங்கன்னா கம்மி விலையில் கிடைக்கும். இது ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஷாப்பில் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ், ஆனால் ஹோல்சேல் கடையில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா தாங்க. இப்போ ரெண்டு பேக்கெட் வந்து பார்த்து வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ரூபா நமக்கு சேவ் ஆகுது. இந்த கிச்சன் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக deep clean பண்ணிட்டேங்க. எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் காலி ஆனோன்னா சரி நாளைக்கு சாயந்தரம் வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் வந்து அடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். நான் ஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க. நார்மலாக கடையில் கொடுக்குற அந்த துணி பேக்கை தான் வேஸ்ட் பண்ணாமல் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க. இது வந்து நல்லா காத்தோட்டமாகவும் இருக்குங்க, ஈரப்பதத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். அதனால் நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி பேக்கு தான் யூஸ் பண்ணுவேன்.
நம்ம ஒவ்வொரு வாட்டி கடைக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்குவேன். இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரேலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து தக்காளி வச்சுக்கிறதுக்கு அந்த ஈஸியாக இருக்கும். வேணுங்கும் போது எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜு கண்டெய்னர்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் டப்பா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த வெஜிடபிள் ஸ்டோரேஜ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. டிஃபனும் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஹோல்சேல் கடையில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒன் கேஜி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி பேக்கெட்டும் நமக்கு கிடைக்குது. ஆனால் இந்த பூந்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி தாங்க. நான் வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பசங்களுக்கு வந்து தேவையான அளவு நம்மளே வந்து போட்டு கொடுத்துடணும். இல்லைன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சம்படத்தில் கொட்டிட்டு ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. இதை வந்து நம்ம கபோர்டில் அடுக்கிக்கலாம். பசங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவங்க அவ்வளோக்கு தான் எடுக்க சொல்லியிருக்கேங்க. அதே மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இப்போ இந்த ஒர்க்குமே எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட் தான் க்ளீன் பண்ணணும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நமக்கு பிடிச்ச பிக் பாஸை பார்த்துட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராவர் இல்லாமல் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நீட்டாக வந்து ஒரு வெட் கிளாத் ட்ரை கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு எந்தெந்த திங்ஸ் தேவையில்லையோ அதையெல்லாம் வந்து டீக்ளேட்டர் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது அந்த கேப் இல்லை வந்து நான் க்ளீன் பண்ணது கிடையாதுங்க. இப்போ வந்து சரி லைட்டாக ப்ரஷ் வச்சு நம்ம துடைக்கலான்னு சொல்லி துடைக்கும் போது அவ்வளோ கூடு வந்துருந்தது. அதையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து குப்பையில் போட்டு விட்டுட்டேங்க. ஏன்னா நிறைய அந்த அட்டைப்பொட்டி மாதிரியெல்லாம் இருந்தது, இந்த ஃபோன் வாங்கின பாக்ஸ் இதெல்லாமே இருந்தது. அது எல்லாமே டீக்ளட்டர் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு பேக்கிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். ஒரு பிரியாணி பாட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைலு, கேஸ் புக்கு, மாஸ்க்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் தாங்க. கால்குலேட்டர் இதெல்லாம் தான் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வேலையும் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக ஆயிடுச்சு. நமக்கு இந்த pongal வேலை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக இருக்கும் ஒன் வீக் ஆகுங்க. டயர்டாக ஆயிருந்தால் இந்த மாதிரி டயர்டாகிற சமயத்தில் இந்த மாதிரி டிவி போட்டு விட்டுட்டு உட்காந்து என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையெல்லாம் வந்து இந்த டயர்ட் நேரத்தில் நான் செஞ்சு முடிச்சிருவேன் நான். இப்போ கபோர்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் கபோர்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேங்க. தொடச்சிட்டு தேவையில்லாத, அதாவது நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே போடாத ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரில் வந்து பேக் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துடலாம்.
அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பசங்களோட ஸ்டடி டேபிளுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேங்க. நம்ம எந்தெந்த புக்ஸ் தேவை, பென்சில், க்ரையான்ஸ் எல்லாம் வந்து அது எல்லாமே டீக்ளட்டர் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா pongal cleaning each and every corner வரைக்கும் deep clean பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் மோட்டிவேஷ்னலாகவும் இருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.